தினமலரில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். தேனி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து தங்களோட விளைநிலத்தில் விளைஞ்ச மாம்பழங்களை பறிக்காமல் அப்படியே மரத்திலே விட்டுறாங்க, அழுகிட்டு போட்டோம் அப்படின்ட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டிக்கல் இருந்தது. இதுக்கு முக்கியமான காரணம் மார்க்கெட்டில் விலை கிடைக்கல. இதை படிக்கும்போது எனக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சது. ஒன்று பொருளாதார இழப்பு, இன்னொன்று உணவுப் பொருள் வீணாகுது. கஷ்டப்பட்டு வருஷம் பூரா அந்த மரத்தை பராமரிச்சிருப்பாங்க, அதுலேருந்து பயனடையாமல் அப்படியே விடுறதுங்கிறது விவசாயிக்கு மிகப்பெரிய வேதனை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு அவேர்னஸ் இல்லை. சரி, விவசாயிகளுக்கு தான் அவேர்னஸ் இல்லை, ஒரு தொழில் முனைவராக எத்தனை பேர் வந்து இதில் இருக்கக்கூடிய வாய்ப்பை பார்த்தாங்க அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க். இன்றைக்கி ஒரு விவசாயி ஒரு பத்து ஏக்கர் இடத்துல மாம்பழம் அப்படியே போகட்டும் பறிக்காமல் விட்டுறேன்னு சொல்லி முடிவு எடுக்கும்போது அவர்கிட்ட போய் இதை நான் பறிச்சுக்கிறேன் அப்படின்னா அவர் என்ன சொல்வார்? பத்து பைசா கூட வாங்காமல் தாராளமாக பறிச்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். ஏன்னா அவரை பொறுத்தவரையில் மரத்தில் இருக்கிறதுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாலும் ஓகே தான். அந்த மாதிரி மாம்பழத்தை கலெக்ட் பண்ணி ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணணும்னு தொழில் முனைவோருக்கும் ஒரு ஐடியா இல்லை, விவசாயிக்கும் ஒரு ஐடியா இல்லை. என்ன வேல்யூ அடிஷன் பண்ணலாம்? மாம்பழத்தை வே வேல்யூ அடிஷன் பண்ணணுன்னாலே நமக்கு வந்து பல்பு, ஸ்குவாஷ் அதெல்லாம் சொல்லி சொல்லுவாங்க, அதுதான் ஞாபகம் வரும். அது கூட தேவையில்லை. அதுக்கு வந்து பெரிய இண்டஸ்ட்ரி செட்டப் வேணும். மிக மிக குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நாம் ஒரு விவசாய தோட்டத்துலேயோ அல்லது வீட்டிலையோ மொட்டை மாடியில் கூட ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணலாம். அதுக்கு வந்து மேங்கோ ஸ்லைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது டீஹைட்ரேட்டட் மேங்கோ ஸ்லைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கணும். அந்த மாம்பழம் வந்து கொல கொலன்னு இருக்கக்கூடாது, அதாவது கெட்டித்தன்மையோடு இருக்கணும், ஆனால் பழுத்து இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட மாம்பழத்தை கழுவி தோல் நீக்கி அதை வந்து ஓரளவுக்கு ஒரு நார்மலான ஒரு சைஸில் கட் பண்ணி அந்த கட் பண்ணப்பட்ட துண்டுகளை வந்து ட்ரை பண்ணணும். சன் ட்ரை பண்ணலாம், அல்லது இந்த டீஹைட்ரேட்டுக்காக நிறைய மிஷின் இருக்குது, அதில் வந்து ஈவன் சோலாரில் கூட நம்ம பண்ணலாம். ஸோ அதில் வந்து என்ன என்ஷூர் பண்ணணும் அப்படின்னா, அந்த மாம்பழத்தை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி சிட்ரிக் ஆசிட்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து அதை கழுவணும். அதுக்கான காரணம் என்னென்னா, கழுவுங்கிறதுல சிட்ரிக் ஆசிட் கலந்த தண்ணீரில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அதுக்கு முக்கியமான காரணம் அதனோட கலர் வந்து மாறிடக்கூடாது. ஏன்னா மாம்பழம்னாலே அந்த எல்லோயிஷ் டோன் வந்து இருக்கணும். அது இல்லாமல் ஒரு மாம்பழத்துண்டை யாரும் வாங்க மாட்டாங்க. ப்ளூ கலரில் ஒரு மாம்பழத்துண்டு இருந்ததுன்னா யார் வாங்குவா? ஸோ அதனால் அந்த கலரை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்த பாயிண்ட் தான் வந்து இந்த ட்ரையிங். இந்த ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா அதனோட ஈரப்பதம் வந்து பதினஞ்சு சதவீதத்துக்கு கீழே இருக்கிறது வந்து நல்லது. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் நீண்ட நாள் வரும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட நம்ம கரெக்டாக அந்த டெம்பரேச்சரில் வச்சுருந்தோம் அப்படின்னா, ஃப்ரீசர் பாக்ஸ்லேயோ அல்லது ரெஃப்ரிஜிரேட்டர்லேயோ வச்சுருந்தோம்னா மோர் தென் ஒன் இயர் தாராளமாக அதை வந்து வச்சு சேல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த மாம்பழம் மூலியமாக நமக்கு கிடைக்குது. இப்போ கூட நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ போய் ட்ரைடு மேங்கோ ஸ்லைஸ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுது.
இதே இது அமெரிக்கா தளங்களில் நிறைய இ-காமர்ஸ் தளங்கள் இருக்குது. நம்ம அமேசான் டாட் காமில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஒரு கிலோ அப்படின்றது மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகுது. இந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு மேலே நாம் அதை வந்து வச்சு விற்பனை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை பயன்படுத்தாமல் எனக்கு இருபத்தஞ்சி ரூபா வியாபாரி கேட்குறான், முப்பது ரூபா வியாபாரி கேட்குறான் அப்படின்ட்டு நம்ம ஆளுங்க அதை பறிக்காமல் அப்படியே விட்டுறாங்க. இப்போது ஒரு அஞ்சாறு ஏக்கர் தோட்டம் இருக்கும், நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. மாம்பழத்துக்கு நிறைய உரம்லாம் வாங்கி போட்டு அதை வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து கல்டிவேட் பண்ணுறதுக்கு அவங்க நிறைய செலவு பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சோலார் ட்ரையரை வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும், ஒரு டீஹைட்ரேட்டட் மிஷின் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்? ஐம்பதனாயிரம் ரூபாயிலிருந்து மிஷின் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒன்று வாங்கி அந்த மாம்பழத்தை வந்து மேங்கோ ஸ்லைஸாக பண்ணலாம். இப்போது நான் விற்பனை விலை சொன்னேன், உற்பத்தி விலை பார்ப்போம். உற்பத்தி விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். அதில் வந்து குறைஞ்சபட்சம் நூற்றம்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஒரு கிலோ மேங்கோ ஸ்லைஸ் உருவாக்குறதுக்கான செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்றது அவங்க என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, வெயிலில் சன்ரை டைரக்ட் சன் சன்லைட்டில் காய வைக்கிறது. ஐநூற்றி ஐம்பது ரூபாங்கிறது ஒரு கமர்ஷியலான ஒரு டீஹைட்ரேட்டட் மிஷின், டீஹைட்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு மிஷினை வாங்கி அதில் பண்ணுறது. ஸோ அதிகபட்சம் ஐநூற்றி ஐம்பதுன்னு வைங்களேன். அப்படி வச்சா கூட நீங்கள் இந்தியாவில் விற்பனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு சதவீத லாபம். ஏன்னா ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. அது போக லைசன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும், எஃப்எஸ்எஸ்ஐ, அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான செலவு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு முயற்சியை வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி தொழில் முனைவோர்கள் வந்து எடுக்கணும். விவசாயிகளுக்கு இந்த அவேர்னஸ் இருக்கோ இல்லையோ, ஆனால் தொழில் முனைவோராக நமக்கு மைண்டு எப்போவுமே எங்கே இருக்கணும், எங்கே தொழில் வாய்ப்பு இருக்குது, எப்படி நாம் அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நம்ம சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி சிந்தனை பண்ணுறவங்க இதை வந்து கையில் எடுக்கலாம். இதை இந்த தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். ஒரு வருஷம் வரைக்கும் அதனோட செல்ஃப் லைஃப் இருக்கிறதுனால அதை வந்து வச்சு விற்பனை பண்ணலாம். பல மார்க்கெட் பிளேஸில் விற்பனை பண்ணலாம். இன்றைக்கி ஃபேஸ்புக் மாதிரியான தளங்களில் விற்பனை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு. இது போக நேரடியாக பல்காக பெரிய இண்டஸ்ட்ரிக்கு வந்து விற்பனை பண்ணலாம். இன்றைக்கி மேங்கோ ஃப்ளேவர்டு ஸ்வீட்லாம் வருது, அதாவது கேண்டீஸ், சாக்லேட்டு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் சின்ன சின்ன குழந்தைகள் சாப்பிடக்கூடிய அந்த மிட்டாய் மாதிரி எல்லாம் வந்து மேங்கோ ஃப்ளேவர் வருது. அவங்க எங்கேருந்து எடுக்காங்க? கெமிக்கல்லேருந்து பெரும்பாலும் எடுப்பாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரைடு மேங்கோ ஸ்லைஸ் கொடுக்கும்போது அதையும் அவங்க வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு ரேட்டு கிடைக்காது. ஆனால் ஓரளவுக்கு ரீ ஒரு ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் வந்து விற்பனை பண்ணலாம். பல்க் குவான்டிட்டி சேல் பண்ணும்போது நீங்கள் கையில் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதை அவ்வளோத்தையும் விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.